அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வக்ரம் பெற்று கும்பராசியில் சஞ்சரித்து வந்த புதன் பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு நீச்சம் பெறுகிறார். அது மட்டுமில்லாமல் அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் ராகு, சூரியன், சுக்கிரனோடு புதன் இணைகிறாரு. இதனால நீங்கள் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில கன்னிராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே உச்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். அது மட்டுமில்லாமல் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம் என கூறப்படுகிறது. ஏனென்றால் செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். அதாவது ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார், மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு. அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறாரு. விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழ்கிறார். அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன் கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது தெய்வீகமாக உள்ளது. அது மட்டுமில்லாமல் ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும்.
முடியாதவர்கள் சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினாலும் கூடுதலான பலன்களை பெறலாம் என நம்பப்படுகிறது. அந்த வகையில கன்னி ராசியைச் சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்துள்ள நிலையில ராசிக்கு ஆறாவது சுப பார்வையும் கிடைக்குதுங்க. ரூணரோக சத்துருஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானுடன் ராகுவும் அவருடன் இணைகிறார். இதனால் வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதால இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல கன்னி ராசினியர்களுக்கு பண பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. சிறந்த சுபபலம் பெற்றுள்ள குரு பகவான் சிற ராசியை பார்ப்பது மேலும் பல நன்மைகளை உங்களுக்கு அளிக்கக்கூடிய ஒரு கிரக கிரக நிலையா அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவா அமைஞ்சிருக்கு எடுத்துக்காட்டுது. அதே போல உங்களுக்கு அளிக்கக்கூடிய கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் நிச்சயதார்த்தம், திருமணம், உபநயனம், வளைகாப்பு, மழலை பேறு போன்ற சுப நிகழ்ச்சிகள் மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கும். உங்களுடைய உயர்கல்விக்கோ அல்லது வேலைக்கோ வெளிநாட்டிற்கு செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்குது. அதே போல் அந்நிய நாடுகளில் வேலை பார்த்து வரும் கன்னிராசினருக்கு ஊதியமும் சலுகைகளும் உயர இருக்குதுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் சொந்த வீடு அமையும் யோகமும் இருக்கு. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. திருமண முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினருக்கு நல்ல ஒரு வரன் அமைந்து திருமணமும் நடைபெற இருக்கு. நீதிமன்ற வழக்குகள், பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் உங்களுடைய ராசிக்குரிய புதன் கும்பத்தில் சனியோடு வக்ரகதியில் இருக்கிறாருங்க. குரு இந்த விதத்தில் இது ஒரு நல்ல அமைப்பு. தடைபட்டு வந்த காரியங்கள் அனைத்துமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும் விதமா அமைஞ்சிருக்குது. மேலதிகாரிகள் ஆதரிப்பாங்க. சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கலாங்க. வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு, வெளிநாடு வேலை முயற்சி செய்பவர்களுக்கும் காரிய பலி உண்டுங்க. அதே போல இத்தருணத்துல செவ்வாய் நீச்சம் பெறுகிறார். அஷ்டமாதிபதி நீச்சம் பெறுவதால் ஏற்கனவே இருந்த நிலம், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி சுக்கிரன் நீச்சம் பெற்று ராகுவோடு இணைந்து ராசியை பார்ப்பது சுபபலன்களை குறைக்குங்க. ஜென்ம ராசியில் கேது இருப்பதால் எதிர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கும். நடந்துவிடும் என்று நினைத்த நிம்மதியான நேரத்தில் ஏதோ ஒரு விதத்தில் காரிய தடை வந்து நிம்மதியை குறைக்குங்க. யோசித்து செய்தாலும் எதிர்பாராத தடைகள் உண்டு என்பதால் பொறுமையை கையாள வேண்டியதன் அவசியத்தை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது. அதே போல கன்னி ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுபபலம் பெற்று சஞ்சரிக்கும் உத்தியோகக்காரகரான சனி பகவானுடன் ராகுவும் இணைவது சிறந்த யோக பலன்களை குறிக்குதுங்க. தற்காலிக பணியில் உள்ள அன்பர்களுக்கு பணி நிரந்தரமாக இருக்குது. உயரதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு மனதிற்கு உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் அளிக்கும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் கன்னிராசினருக்கு மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கு. ஒருவேளை நீங்க வெளிநாடு சென்றுதான் பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. வர்த்தகம் மற்றும் தொழில்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சனி பகவான் ராகுவும் இணையக்கூடிய இத்தருணத்துல மிகச்சிறந்த யோக பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சந்தை நிலவரம் அனுகூலமாக இருக்குங்க. உங்களுடைய பொருட்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்குங்க. எதிர்பார்ப்பை விட லாபம் சற்று அதிகமாகவே இருப்பது உற்சாகத்தை தருங்க. புதிய கிளைகள், நிறுவனங்கள், அதேபோல் விற்பனை நிலையங்கள் ஆகியவற்றை திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. வெளிநாடுகளில் விற்பனை கிளைகள் திறப்பதற்கு சிறந்த ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குது என்பதால அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்ளலாங்க. கன்னிராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு புதன் பகவானுடைய இந்த மீன ராசி நீச்ச சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை விசேஷ உயர்கல்வி பெறுவதற்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதற்கான நல்ல ஒரு சிறந்த முன்னேற்றமான ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குது. எதிர்காலத்தில் மாணவ மாணவியருக்கு கல்வி ஒன்றே துணை இருக்குங்க. கிரக நிலைகள் சாதகமாக இருப்பதால இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது கையில தான் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அந்த வகையில் கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த தருணங்கள்ல வீட்டில் வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று தீபத்தில் நெய் சேர்த்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.